வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா விரலில் தள்ளினா கூட பூச்சி உதிருதா, அப்போ என்ன முறையில் சரி பண்ணி நம்ம லீக்கேஜ் ஆயில் அடித்து பூசணுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உடச்சி எடுத்து டூ கேர் வரைக்கும் தான் காமிச்சிருந்தோம். அதுவே பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேர் பார்த்துருந்தீங்க. ஏன்னா இன்றைக்கி நிலமை பார்த்தீங்கன்னா எல்லா வீடும் எண்பது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் பூச்சினால், அதாவது உப்புனால் பொரியுது, இல்லை சிமெண்ட்டு சரியாக போடாதனாலும் பொரியுது, இல்லை அதாவது ஈர அடித்தாலும் பொரியுது. நிறையா விஷயங்கள் இருக்குது. அதை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த வேலை எடுத்து க்ளீனான முறையில் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூச்சை கலட்டி டூ கேர் வரைக்கும் தான் நம்ம பண்ணியிருந்தோம். அதுவே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்காக பார்த்து ஃபோன் அடித்து பேசுனீங்க, எங்களுக்கும் பார்க்கணுன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நாங்கள் எங்களுக்குரிய ரேட்டு கொடுத்தா எந்த ஊராக இருந்தாலும் வந்து பார்த்து கொடுத்துருவோம். இப்போ டூ கேர் பண்ணிவிட்டு ஒரு நாள் காய விட்டுட்டு மறுபடியும் லீக்கேஜ் ஆயில் நம்ம சிமெண்ட் பாலில் கலந்து அடிச்சுட்டு அந்த ஈரம் காய விடாமல் கொத்தனாரை முன்னாடியே பூசிக்கிட்டே வரணும். அப்படின்னா தான் நல்லா இரும்பு மாதிரி செட் ஆகிக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதுக்கு தக்கன ஆளாக வச்சுருக்கோம். லீக்கேஜ் அடிக்கிறதுக்கும் ஆள் வச்சுருக்கோம், இந்த கொத்தனார் பூசுறதுக்கும் கரெக்டாக இதுக்கு என்ன முறையில் பூசணுன்ற அதுக்கு தக்கன ஆளாக வச்சு தான் நம்ம பண்ணுறோம். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த லீக்கேஜ் ஆயில் அடிக்கையில் ஈரம் காய விடாமல் பூசினா தான் மெயினு. அது போக என்னென்னா, இந்த கலவையிலையும் நாங்கள் லீக்கேஜ் ஆயில் ஊற்றுவோம். அதையும் கரெக்டான முறையில் மிக்சிங் பண்ணணும். இந்த மூணு வேலையும் கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு அடுத்து புரிகிறதுக்கு வாய்ப்புகள் வராது. அதனால தான் இந்த வேலையை எடுத்து நம்ம இதுக்கு தக்கன ஆளாக வச்சு க்ளீனாக சிறந்த முறையில் பார்க்குறோம், அடுத்து பாதிப்பு வராத அளவுக்கு. உங்களுக்கு ஏதோன்னு எந்த ஊராக இருந்தாலும் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கூப்பிடுங்க, நாங்கள் செக்கப் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு முதல் நாள் வந்து செக்கப் பண்ணி போட்டு இதை பண்ணால் மட்டும்தான் அரெஸ்ட் ஆகணும். நீட்டாக நல்ல முறையில் கொண்டு வந்து காமிச்சிருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.